குலசாமியை பார்க்கணுமா? என் சாமியை என் கண்ணார பார்க்கணுங்க. என் சாமியோட உருவத்தை பார்க்கணும், என் தெய்வத்தோட அழகை பார்க்கணும், பேரழகை பார்க்கணும், அதை கா அதை கண்டு நான் ரசிக்கணும் அப்படின்னு ஒரு சில மக்கள் ஆசைப்படுவாங்க. அந்த மக்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமியை பார்த்துட முடியுமா? அவ்வளவு எளிதாக பார்த்துட முடியுமா? யார் பார்த்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? அவங்களுக்கு எப்படி அந்த சாமி எதனால காட்சி கொடுத்துச்சு, என்ன காரணம் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவுல நான் அறிஞ்சதை வச்சு உண்மையான நிகழ்வுகளின் அடிப்படையில அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமியை பார்க்கணும்னு நான் நினைச்சா பாத்திர முடியுமா அப்படின்னா பாத்திர முடியாது. ஆனா குலசாமி கண்டிப்பா அதனுடைய உருவத்தை தேவை அறிந்து நமக்கு கண்டிப்பா காட்சி கொடுக்கும். எது மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்ம சாமி நமக்கு காட்சி கொடுக்கும், நம்ம சாமியை நாம எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இப்ப நான் இருக்கேன், என் குலசாமியை நான் பார்க்கணும் அப்படின்னா என் குலசாமியை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டா மட்டும் போதாது. நான் எந்த அளவு அந்த தெய்வத்துக்காக உண்மையுமா நீதியுமா நேர்மையுமா எவ்வளவு தியாகங்களை செஞ்சு எவ்வளவு வலிகளை எவ்வளவு வேதனைகளை தாங்கி நான் நிக்கிறேங்கிறத பொறுத்து அந்த சாமி நினைக்கணும் என்னைய பார்க்கணும்னு. சரிங்க, நான் சரியா இருக்கேன், நான் உண்மையா இருக்கேன், பல வலிகளையும் வேதனைகளையும் கடந்து நிக்கிறேன். ஆனா இருந்தாலும் அந்த சாமி என் கண்ணுக்கு காட்சி கொடுக்கல. சரி, அப்ப யாருக்கு தான் காட்சி கொடுக்கும் அப்படின்னா, நான் எப்படி சொல்றது, சந்தோஷத்துல மகிழ்ச்சியில அந்த சாமியை பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா அந்த சாமி எனக்கு காட்சி கொடுத்துறாது. ஆனா அதே நேரத்துல மனம் உடைஞ்சு மனம் நொறுங்கி அந்த தெய்வ நம்பிக்கையவே நான் இழக்கிற பட்சத்துல சத்தியமான உண்மையை சொல்றேன், உங்க சாமி உங்களுக்கு காட்சி கொடுக்கும். ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, குலசாமியை அளவுக்கு அதிகமா உயிருக்கு உயிரா நேசிக்கிறாரு. அவர் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு காலகட்டம் வரும்போது அவருக்கு ஒரு அவநம்பிக்கை வருது. நாம நம்ம சாமிக்கு சரியா இருக்கமா, நாம நம்ம சாமிக்கு சரியா இல்லையே, நம்ம தெய்வத்தோட கோபக்குறிக்கு நம்ம ஆளாயிருக்கமா, நம்ம சாமி நம்ம கூட தான் இருக்கா அப்படின்னு பல குழப்பங்கள்ல இருக்காரு. அப்ப ஒரு நாள் இரவு மனம் நொந்து, ஐயா நான் செஞ்சத அறியாம செஞ்ச தப்ப மன்னிச்சுக்க, தெரியாம செஞ்சுட்டேன், ஒரு கணம் கூட நீ என்னை விட்டு நீ விலகிறாத, உன் புள்ள அப்படியே நான் வழி மாறி திசை மாறி போனாலும் என்னைய சரி பண்ணி உன் எல்லையில உன் பக்கத்துல நீ வச்சுக்கணுமே தவிர என்னை விட்டு நீ விலகா விலகிறவே விலகிடாத ஐயா. அப்படியே கண்ணீர் அப்படியே வடிச்சு அன்று இரவு உறங்க போறாரு. அன்று இரவு அந்த சாமி காட்சி கொடுக்குது. எப்படி காட்சி கொடுக்குது?
என்னுடைய உருவத்தை பாடுறா, நான் உனக்குள்ள எப்படி இருக்கேன், உன்னைய சுத்தி எப்படி பாதுகாக்கிறேன், உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் எப்படி நான் சரி பண்ணி கொடுக்கிறேன் அப்படின்னு இது நாள் வரை அந்த அன்பர் அவர் பட்ட அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற காட்சியா அந்த சாமி அவருடைய உருவத்தை அவருக்கு கனவுல காட்டி கொடுக்குது. எப்படி இருக்கும் அந்த நொடி, எப்படி இருக்கும் அப்படின்னா, அவரு அதனால் வரைய அவ நம்பிக்கையோட தெய்வத்தை நாம ரொம்ப விலகி தூரமா நிக்கிறோம் அப்படின்னு நினைச்சு அந்த கணம் அந்த காட்சி தெரிஞ்ச உடனே அந்த தெய்வத்தை மறுபடியும் மலை போல நம்ப ஆரம்பிக்கிறார். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு சாமிய ஒரு அம்மா நல்லா வணங்கி வர்றாங்க. ஆனா அவங்கள சுத்தி இருக்கிற சூழ்நிலை அந்த சாமியை வணங்கவே வேணாம், நீ அந்த தெய்வத்தை விட்டுட்டு நீ வேற வழி மாறிடு, நீ திசை மாறிடு, இனிமேல் அந்த சாமி நீ வணங்கவே வேணாம்னு ஒரு சில பேர் சொல் பேச்சை கேட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, சரி எதுக்கு நீ இந்த சாமியை வணங்கிக்கிட்டு சாமியை வணங்கவே வேணாம், ஆனா அந்த இருந்தாலும் அந்த அம்மா ஒரு சாமியாடி, சாமியை வணங்க வேணாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த அம்மா ஆழ்ந்த சிந்தனையிலேயே சரி நம்ம வேற பக்கம் போயிடுவோம், வேற மாறிடுவோம், சாமி வேற சாமியை கும்பிடுவோம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த சாமி கோவக்குறியோட யாரை விட்டு விலக பாக்குற, என்னைய நீ விட்டு விலகுன அப்படின்னா உனக்கு எது மாதிரியான நிலை உருவாகும் அப்படின்னு அந்த சாமி அந்த அம்மா மேல கோவக்குறியோட எப்படி உன்னைய மூலியாக்கி மூளையில உட்கார வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அசரீதி வாக்கோட அந்த அம்மா காட்சி கொடுக்குது. சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒருத்தர் இருக்காரு, சாமியே உலகம் இருக்காரு, ஆலயத்துக்கு போகாத நாள் இல்லை, நினைக்காத நாள் இல்லை, சாமி கண்ணுல தெரியல தெரியல இருந்தாலும் அவர் இடைவிடாம அப்படியே போய்கிட்டே இருக்காரு, சாமியை வணங்கிக்கிட்டே இருக்காரு. இருக்கிற சனங்கள் எல்லாமே ஏயா இப்படி இருக்க, உன்னைய மாதிரிதான் எல்லாரும் இருக்காங்களா, உலகத்துல உன்னைய மாதிரி யாராவது இருக்காங்களா, ஏன் இப்படி சாமி சாமின்னு சாமி மேல பைத்தியமா அலைகிற அப்படின்னு எவ்வளவோ சனங்கள் அவரை வாரி தூற்றுனாலும் அதை பத்தி கவலைப்படாம, என் சாமிக்கு என் மனசுல மலை போல கோட்டை கட்டி வச்சிருக்கேன், என் சாமி என்னைய காத்தாலும் சரி, என் கஷ்டத்தை நீக்கா விட்டாலும் சரி, என் சாமியை நான் நாளும் வணங்கி வருவேன்னு நம்பிக்கையோட அந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டே வர்றாரு. ஒரு நாள் அவருக்கு எப்படி அப்படின்னா, அந்த சாமி அழகான காட்சி, அந்த திரு உருவம், அந்த தெய்வத்தோட அம்சம், அந்த தெய்வத்தோட உடல் அழகு, அந்த தெய்வத்தோட அந்த ஆண் அழகா அப்படியே அழகா அதனுடைய உருவத்தை காட்டி ஒய்யாரமா சிங்காரமா அதனுடைய வாகனத்துல அவர் வர்ற மாதிரி அந்த காட்சி. அப்ப மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இந்த உலகத்துக்கு என்னையா உன்னைய பத்தி தெரியும், உன்னைய பத்தி அறிஞ்சவன் தெரிஞ்சவன் புரிஞ்சவன் நானு, அதுக்கு சான்றா உன் அழகான திருவுருவத்தை எனக்கு காட்டி கொடுத்துட்டியே அப்படின்னு சந்தோஷத்துல பூரிச்சு போறாரு. சரிங்க, இது இல்லாம ஒரு சில பேருக்கு, ஒரு சில உண்மையான மக்களுக்கு எப்படி ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது, ஒரு சில தொந்தரவு வரும்போது, ஒரு சில இடையூறுகள் வரும்போது, ஒரு சில பில்லி சூனியம் ஏவல் செய்வனைகள் தாக்கும் போது அந்த சாமி அதனுடைய உருவத்தை கொண்டு வந்து அதனுடைய பங்காளியாகவும் இருக்கலாம், அல்லது குலசாமியோட அந்த உருவ அந்த உண்மையான உருவமாகவும் இருக்கலாம், அல்லது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், பெரியோராக இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்காயா இருக்கலாம். அது போன்ற உருவத்தோட வந்து அங்க இருக்கிற அந்த வினைகளை, அந்த தீய வினைகளை காத்து கொடுக்குது. இது போன்ற நேரங்கள்லையும் அந்த தெய்வத்தோட உருவம் நமக்கு காட்சி தெரியும். ஒரு எல்லையில ஒரு சாமி இருக்கு, பல வருஷமா அருவமா வணங்கி வர்றாங்க. ஆனா ஒரு காலம் வரும்போது உருவமா எடுத்து வணங்கி வர்றாங்க. அப்ப வணங்கி வரும்போது நீ வச்ச உருவத்தை நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு எந்த சாமி அவங்க திருவுருவ சிலையா வடிச்சு உருவமா வழிபட போறாங்களோ அந்த சிலை வருவதற்கு முன்னாலே அந்த சிலையோட உருவம் அந்த மக்களுக்கு காட்டி கொடுத்துட்டாரு. என்னுடைய முகம், என்னுடைய உருவம் இப்படித்தான்டா உன் எல்லையில வந்து நிக்க போறேன் பாரு அப்படின்னு அந்த காட்சி அந்த மக்களுக்கு கிடைக்குது. இதே மாதிரி குலதெய்வ எல்லையில அசரீதி வாக்குகளாலும் சரி, அதே சமயம் அருள் வாக்குகளாலும் சரி, குலதெய்வ எல்லையில் இருக்க உயிரினங்களாலும் சரி, குலதெய்வ எல்லையில் கிடைக்கப்படுற சமணங்களாலும் சரி, குலதெய்வ எல்லையை சுற்றி இருக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற ஐம்பூதங்களாகவும் அந்த சாமி அதனுடைய காட்சி அந்த மக்களுக்கு காட்டி கொடுக்கும். யாரு சாமியை பார்க்க முடியும், யார சாமி பார்க்க விரும்பும் அப்படின்னா மனசுல கள்ளம் கபடம் இல்லாம நீதியான வழியில சத்தியமான வழியில எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம தெய்வத்தின் மேல் பேரன்பு கொண்டு அந்த சாமி மேல முழு மனசா ஈடுபட்டு வணங்கி வர்ற மக்கள் எல்லாருக்கும் அந்த சாமி அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இந்த பதிவின் மூலமா இந்த பதிவை பார்க்கிற எல்லா அன்பர்களுக்கும் சொல்றேன், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க பார்க்கலையா, உங்களால பார்க்க முடியும். நீங்க கொடுக்க வேண்டிய காணிக்க உங்களுடைய உள் அன்பு, உங்களுடைய பக்தி, உங்களுடைய தியாகம், உங்களுடைய எப்படி சொல்றதுன்னா பெரும் நம்பிக்கை. எந்த அளவு அந்த சாமியை மலவோல நீங்க நினைக்கிறீங்களோ, எந்த அளவு அந்த சாமியை உங்க தலையில தூக்கி வைக்கிறீங்களோ, சாமியே இல்ல, உயிரே இல்ல, இது உயிரற்ற சடலமா இருந்தாலும் இல்ல இது தெய்வம், இங்க உயிர் இருக்கு அப்படின்னு நீங்க எப்போது ஊண்டி நிக்கிறீங்களோ அப்போது அந்த தெய்வம் உங்களுக்கு காட்சி அளிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால இந்த பதிவுல அறிவோம் அன்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், உங்களுக்கு உங்க சாமியை கண்டிப்பா பார்க்க முடியும். கடுமையான விரதமாக இருந்தாலும் நீங்க கொண்ட பேரன்புனாலும், நீங்க கடைபிடிக்கிற தூய பக்தினாலும், நீங்கள் வெளிப்படுத்துற உங்களுடைய அன்பு மற்ற உயிர்களுக்கு, உங்களை நேசிப்பவர்களுக்கும் நேசிக்காதவர்களுக்கும் உங்களுடைய விரவு விரோதிகளுக்கும் நீங்கள் காற்ற அந்த பேரன்பு, நீங்க செய்கிற தான தர்மம், நீங்க கொண்ட பெரும் மலை போன்ற நம்பிக்கை மட்டுமே உங்களுடைய தெய்வத்தின் உருவத்தை உங்களுக்கு காட்சியளிக்கும் ஆயுதமாக, கருவிகளாக அமையும்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.